கூஜந்தம் ராமராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர் முனிசிம்ஹஸ்ய கவிதா வனச்சாரிணஹ ஸ்ருண்வன் ராம கதாநாதம் கோனயாதி பராங்கதிம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் ராமாயணனுடைய தொடக்கத்தில் சொல்லப்படும் தியான ஸ்லோகங்கள். ராம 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 என்று ஒரு குயில் கூவித்து, அந்த குயில் மரத்தின் மேலே அமர்ந்து கொண்டு கூவித்து, குயில் வேறாரும் அல்லர், வால்மீகி பகவான் தான் குயில். அவர் ஏறி அமர்ந்திருந்த மரம் கவிதை என்னும் பெருங்கிளைகளோட கூடின வேதமாகிற மரம். கூஜந்தம் ராமராமேதி ராம ராம என்று கூவிக்கொண்டிருக்கும் மதுரம் மதுராட்சரம், வாய் சொல்லும் போதே சுவை ஏற்படுகிறதே, அவ்வளவு அழகான அக்ஷரங்கள் எழுத்துக்கள் கொண்ட ராம மந்திரத்தை ஆருக்கிய கவிதா சாக்காம், வேதம் என்னும் மரம், கவிதை என்னும் கிளை, இதன் மேல அமர்ந்திருக்கும் குயிலான முனிவர் வால்மீகி முனிவர். அவர் தான் அதை பாடுகிறார். வந்தே வால்மீகி கோகிலம், வால்மீகி என்னும் முனிவரை வணங்குவோம். அவர் எழுதி வைத்தது இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள், ஆறு காண்டங்கள், ஐநூறு சர்க்கங்களுக்கு மேலே. அத்தனையும் நம்மால் படிக்க முடியுமா? ஆனா ராமாயணத்தை சலித்து பார்த்தால் ஒரு முக்கியமான கட்டம் கிடைக்கும். அதுதான் விபீஷண சரணாகதி. தன் பகைவனை கூட ராமன் கைவிட்டு விடான், விடமாட்டான். ஆகையால் நாமும் இவ்வளவு காலமும் ராமன் பேரில் குற்றம் இழைத்திருந்தாலும், பாபம் செய்தவர்களாக இருந்தாலும், இன்று ராமன் யார் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு ராமன் திருவடிகளே சரணம் என்று விழுந்துட்டோம்னால் பழசெல்லாத்தையும் மன்னிச்சுடுறார், க்ஷமித்து விடுகிறார், ஏற்றுக்கொள்ளுகிறான் ராமன். ஆக கையில் விழுந்தவர் காலில் விழுந்தவர்களை கைவிட்டு விடக்கூடாது. இந்த உயர்ந்த பண்பை ராமன் சொல்லிக் கொடுத்தார். ஆனா அப்படி நீ தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய திருதராஷ்டிரா, காலில் விழ வேண்டாம், உன் தம்பி பிள்ளைகள் அல்லவா, அதற்காகவானு பாண்டவர்களை காப்பாற்று, அவர்கள் கேட்டதை கொடுத்து விடு, கொலை செய்ய முயற்சிக்காதே என்று பல வகையிலும் விதுரர் சொல்லி பார்க்கிறார். அப்ப நாம பார்த்த ஒரு மூணு, அதான் மூணு மூணா சொல்லிட்டு வர்றதுக்குள்ள கடைசி மூணு, பக்தன், பஜமானன், சரணாகதன், இவர்கள் மூவரையும் விட்டே விடக்கூடாது. சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மம. பெருமான் நம்மை கைவிட்டு விடாமல் இருக்க வேணும் என்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்படி சொல்லணுமா? தவாஸ்மி பரவானஸ்மி காகுத்ஸ்த, தவாஸ்மி அடியேன் உனக்குரியவன், இப்ப இந்த இடத்துல ஒரு முக்கியமான விசாரம், அதை மட்டும் அடியார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் நம்மை காப்பாற்றுகிறான், எப்போதும் காப்பாற்றுகிறான். இப்ப நான் எதுக்கு சுவாமி சரணாகதின்னு ஒண்ணு பண்ணணும்? அவர் தான் எப்படியுமே காப்பாற்றுவார் இல்லையா? நான் சரணம்னு சொல்லணுமான்னா அவர் காப்பார். யாரை? அவன் காக்க வேணுமென்னு ஏற்றுக்கொள்ளுபவனை காப்பார். அவனே காப்பாளன்னு புரிந்து கொள்ளுபவனை காப்பார். அவன்தான் தஞ்சமென்னிருப்பவனை காப்பார். ஏன் அப்படி இல்லாதவாளையும் காப்பாத்தினா என்ன என்றால், அப்படி இல்லாதவர்களை காப்பாற்றலாம். அப்ப அது என்ன தெரியுமாகும்? பசி இல்லாதவனுக்கு சோறு போட்டா போலே ஆகும். ஒருத்தருக்கு பசி இல்லை, அவருக்கு எப்படி சோறு போடுறது? விருதா விருஷ்டி சமுத்திரேஷு விருதா திருப்தஸ்ய போஜனம்னு சொல்லுவார்கள். யார் ஒருத்தன் திருப்தி அடைஞ்சுட்டானோ, யார் ஒருத்தன் சாப்பிட்டு முடிச்சுட்டானோ, பசி இல்லையோ, அவனுக்கு மறுபடியும் சோறு போட்டு பிரயோஜனம் இல்லை. அப்ப மத்த ஒண்ணும் வேண்டாம், காசு கொடுக்க வேண்டாம், இலை கொண்ட வேண்டாம், இலை எடுக்க வேண்டாம், ஒண்ணும் பண்ண வேண்டாம். பசியாவது இருந்தா தானே சோறு போட முடியும். அதே போல பெருமான் நம்ம ரட்சிக்கட்டும், நாம் அவனால ரட்சிக்கப்பட வேண்டியவன், அவனை நாம் அடையணும். இந்த பசி இருந்தால் தானே பெருமான் ரட்சிப்பான். அந்த பசியை நாம எப்படி வெளியிடணும்? அதான் சரணாகதி. அடியேன் தேவரீரால் ரட்சிக்கப்பட வேண்டும், இதுதான் அடியேனுக்கு இயற்கை நிலை. காப்பாற்றுவதுதான் தேவரீருக்கு இயற்கை நிலை. தேவரீரே அடியேனை காக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொள்கிறோம் இல்லையோ. நமக்கு பசி இருக்குன்னு சொல்லணுமே, அந்த சொல்றதுதான் இந்த இடத்துல சரணாகதி சரணாகதின்னு கொண்டாடப்படுகிறது. இப்ப பெருமானிடத்தில் ருச்சி வேணும், அவனை அடைவதற்கு தாகம் பசி வேணும். அது இருப்பவர்களை பெருமான் காத்து கொடுக்கிறான். அது இருப்பவர்களை பெருமான் கைவிடுவதே கிடையாது. அது இருக்குன்னு எப்படி சொல்லிக்கணும்? தவாஸ்மி, அடியேன் உனக்குரியவன். ஆண்டாளும் பாசுரத்தில் உந்தன்னை பிறவு பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவு நுண்ணிலாத கோவிந்தா உந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது. உன்னோட உறவில்லாமல் நமக்கு இவ்விடத்தில் ஒழிக்க ஒழியாது. நான் உனக்குரியவன், தவாஸ்மி பரவானஸ்மி என்ன அடிக்கடி பெருமானிடத்தில் சொல்ல வேண்டும். பகவானிடத்தில் சரணாகதி செய்வதாவது நான் உனக்குரியவன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுதல். நான் உனக்குரியவன் இன்னைக்கு நாம புதுசா சொல்றதுனாலே இன்னிலிருந்து தான் பகவானுக்கு உரிமை வந்திருக்குன்னு அர்த்தம் கிடையாது. என்னைக்குமே அவன்தான் உரிமை உடையவன், என்றைக்குமே நாம் அவனுக்கு அடிமகள். ஆனால் நான் அவனுக்கு உரிமைங்கிற ஞானம் அறிவு இன்றுதான் ஏற்பட்டுள்ளது. புதியதாக உரிமை ஏற்படவில்லை. ஆனா உரிமை என்னென்னைக்கும் இருந்தாலும் உரியவன் பகவான் உடையவன் அடியேன் உடைமை என்கிற அறிவு என்றைக்கு ஏற்படுகிறதோ அன்னைக்கு தான் சரணாகதி அனுஷ்டித்ததாக ஆகிறது. அப்படி யார் ஒருத்தன் சொல்லி விடுகிறானோ அவனை பெருமாள் ஒரு நாளும் கைவிடுவதில்லை. ஆகையால் நாம் அனைவரும் சரணாகதர்களாக இருக்க வேணும். இது கீழ் ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் பார்த்தோம். அதோடே மூன்று மூன்றாக சொன்னது முடிந்து போயிற்று.
இனி அதுக்கு மேலே நாலு நாளாக பார்க்க போறோம். ஒன்னொன்னா பார்த்தோம், ரெண்டு ரெண்டா பார்த்தோம், மூணு மூணா பார்த்தோம், இப்ப நாலு நாளா பார்க்க போறோம். நாலாவது சொல்றார், சத்வாரி ராஜ்ஞாது மகாபலேன வர்ஜான் யாகுகு பண்டிதஸ்தானி வித்யாத் அல்ப பிரஜைஹி சஹ மந்திரம் ந குர்யாத் ந தீர்க்கசூத்திரைரபசைச்சாரணைச்ச. சத்வாரி, இந்த நாலு பேரோட அரசர்கள் நட்பு கொள்ளுவதோ அவர்களை மந்திரிகளாக வைத்துக் கொள்வதோ கூடாது. என்னென்னாரதான் ராஜாக்கள் மந்திரியா வச்சுக்கலாம், இப்படிப்பட்டவர்களைத்தான் சேனாபதியா வச்சுக்கலாம். கண்ட பேரை வைத்துக் கொண்டா அரசாட்சி எப்படி புரிய? எந்த நாலு பேரை வச்சுக்கூடாது? சத்வாரி ராஜ்ஞாது மகாபலேன வர்ஜான்யாகுகு பண்டிதஸ்தானி வித்யாத். பண்டிதர்களெல்லாம் மகாபலம் பொருந்திய ஓர் அரசன் இந்த நால்வரையும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று அபிப்பிராயப்படுகிறார்கள். அல்ப பிரஜைகி சிறுமதி படைத்தவர்கள், ஒரு ஃபோர் சைட்டட்னஸ் இல்லை, மேலும் ஒரு பிராட் பெர்ஸ்பெக்டிவே கிடையாது, தொலைநோக்கு பார்வை கிடையாது, சிறுமதி சிறு புத்தி ஷார்ட் சைட்டட்னஸ் இது இருக்கிறவன் மந்திரியா இருக்கிறது கூடாது. அல்ப பிரஜைஹி சக மந்திரம் ந குறியாது ந தீர்க்க சூத்திரைஹி. பத்து நிமிஷத்துல பண்ண வேண்டிய காரியத்தை நாலு நாள் எடுத்துக்கொண்டால் வெறுமே காலம் தாழ்த்தி வேலையை பார்க்கிறவன மந்திரியா வச்சு கூடாது. அடுத்தது அபசைச்ச, காலம் தாழ்த்தி வேலை பார்க்க கூடாது, பதட்டத்தோட ஆராயாமல் வேலை பார்ப்பதும் கூடாது, அவனையும் மந்திரியாக வைத்துக் கொள்ளக்கூடாது. காலம் தாழ்த்தினால் ஆபத்து, அதனால காரியமே கெட்டே போடும். பதட்டப்பட்டு வேகமா ஆராயாம செய்யால் ஆபத்து, அப்ப காரியத்தை தொடங்க முடியாமலே தப்பப்படும். இவர்கள் இருவரையும் சேர்க்காதே. கடைசியா சாரணைச்ச, யார் ஒருத்தன் முகஸ்துதி பண்ணுகிறானோ வேணும்னு துதி பாடுகிறானோ அவனையும் மந்திரியாக வைத்துக் கொள்வது கூடாது. அப்ப நால்வரை ராஜா மந்திரியாக கொள்ளக்கூடாது. அல்ப பிரஜைகி சிறுமதி படைத்தவர்கள், தீர்க்கசூத்திரைகி ஒரு செயலை தேவையற்று காலந்தாழ்த்தி செய்யும் அவர்கள், அபசைகி பதட்டத்தினால வேலையை தப்பா பண்ணிடுறவர்கள், சாரணைச்ச வேணும்னு முகத்துக்கு நேரே துதி பாடுபவர்கள், துதியில் உண்மை இல்லாதவர்கள், முகஸ்துதி பண்றவர்கள், இந்நால்வரையும் நான் சேர்த்து கொள்ளக்கூடாது என்று சொல்லுகிறார். சிறுமதி படைத்தவர்கள், தொலைநோக்கு பார்வை இல்லாதவர்களை ராவணன் வைத்துக் கொண்டான். ராவணன் ராமனைக் கண்டு மெதுமெதுவே நடுங்க ஆரம்பித்தான். முதலில் ராமனை துச்சமாக மதித்தான். சீதை வேறு சொல்லிவிட்டாள், திருணம் அந்தரத கிருத்வா பிரத்யுவாச்ச சுசிஸ்மிதா நிவர்த்தய மனோமத்தா சஜனே பிரியதாம் மனஹ. ராவணா, நீ என்னமோ சொத்து கொடுக்கிறேன் சுகம் கொடுக்கிறேன், காட்டில் திரியும் ராமனை விட்டுவிடு, என்னை கணவனாக வரித்து விடு என்று ரொம்ப தூரம் சொல்லி பார்க்கிறாய். உன் சொத்தையும் உன்னையும் ராஜ்யத்தையும் நான் எப்படி மதிக்கிறேன் தெரியுமா? இதோ இந்த புல்லுக்கு சமமாக மதிக்கிறேன். உன்னிடத்துல என்ன இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கே, எப்ப நீ புலன்களை ஜெயிக்க மறந்தாயோ எந்த சொத்திருந்தும் உன்னிடத்தில் அது லாபம் கிடையாது, விட்டுவிடு என்று சீதையும் எடுத்து சொன்னாளா? சீதை ஒரு பக்கத்துல சொல்றா, விபீஷணன் ஒரு பக்கத்துல எடுத்து சொல்லிட்டே இருக்கார். ஆனா இது இத்தனைக்கு மேல அவனுடைய அகங்காரம். அந்த அகங்காரத்துக்கு தீனி போடுறதுக்கு கூட ரெண்டு மூணு மந்திரிகள் இருந்தா. பிரஹஸ்தன் ஒருத்தன், அவன் தான் வேணும்னு அவனுக்கு தூபம் போட்டுக்கொண்டே இருப்பான். இத்தனைக்கும் மாரீச்சனிடத்துல போய் உதவி கேட்கறச்சே மாரீசனன் நல்லது சொல்லி பார்த்தார். ஆனா அப்புறம் பயப்படுத்தித்தான் ராவணன் காரியம் கொண்டான். அதே போல இவனுக்கு மாமா ஒருத்தர் இருந்தார், மாமா தாத்தா, அவரும் சொல்லி பார்த்தார். ஆனா கேட்காமல் போனான். பிரகஸ்தன் ஒருத்தன் தூபம் போட்டுட்டே இருந்தான். ராவணா, நீ எப்பேற்பட்டவன், உனக்கு போய் இவர்களெல்லாம் எதிரிகளா, உனக்கு சமமான எதிரி கிடையாது, நாம் எல்லாரையும் ஜெயிச்சுடலாம், எல்லாரையும் ஜெயிச்சுடலாம். அரக்கர் ஆடழைப்பார் இல்லை அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ என்று ஆழ்வாருடைய ஒரு அழகான வேடிக்கையான பாடல். இதுக்கு உரையாசிரியர் ஒரு சிரிப்பான ஒரு கதை சொல்லியிருக்கார். அது என்னது, அரக்கர் ஆடழைப்பார் இல்லை. ஒத்தொத்தரா ராவணன் பட்சத்திலேருந்து போறா, நான் ஜெயிச்சு தரேன், நான் ஜெயிச்சு தரேன், நான் ஜெயிச்சு தரேன். ஏற்கனவே திரிகாய் திரிசிரா போயிட்டான், அதிகாயன் போயிட்டான், அதே போல ஒத்தொத்தரும் ஒத்தொத்தரும் கும்பகர்ணனே போயிட்டான், இந்திரஜித்தே போயிட்டான், மூலபலம் முழுக்க அழிக்கப்பட்டது. ஒத்தொத்தரும் போயிட்டே இருக்காளோ இல்லையோ. ஆனா ஒத்தொத்தரும் போறச்சே அடுத்தவன் சொல்றானா, நான் இருக்கேன் ராவணா, கவலைப்படாதே, உனக்காக நான் ஜெயித்து கொடுக்கிறேன். மொத்த பேரும் போயிட்டா இனிமே இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போறதுக்கு ஆளே இல்லை. ஜெயிச்சு கொடுக்கிறேன்னு பேச்சு பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை. ஜெயிக்க வேண்டாம், கடைசி பட்சம் வாய் வார்த்தை பேசுறதுக்கு ஆள் ஆள் வேண்டாமா? அரக்கர் ஆடழைப்பார் இல்லை, வெற்று பேச்சு பேசி ஜெயிக்கிறேன்னு சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை. அதுக்குதான் ஆடழைப்பார் ஆடழைப்பார்னு சொல்றார். ஒரு ஆடு எங்கேயோ தண்ணீர் குடிச்சிருந்தது, அது பக்கத்துல பார்க்கவே இல்லை. ஒரு சிங்கம் கிட்டக்க வந்து கர்ஜித்தது. ஓ, இனிமே உயிர் போயிடும், ஏதானு நம்ம கொஞ்சம் சாமர்த்தியமா தான் இந்த சிங்கத்தினிடத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்து ஆடு தைரியத்தை வரவழைச்சிருந்து முன்னங்காலை இப்படி வச்சுன்னு நிமிர்ந்து உட்காண்டுது. சிங்கம் பார்த்தது, ஆடு நம்மளை கண்ட உடனே ஓடி ஒளிஞ்சிருக்கணும், இப்ப எது அது நிமிர்ந்து உட்கார்றதோ என்னமோ இருக்கு இந்த ஆட்டுக்கிட்டே, ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும், நம்ம ஏமாத்திரக்கூடாது அப்படின்னு சிங்கமும் பக்கத்துல போய் உட்காண்டு, ஆடே ஆடே, இந்த இடத்துல ரெண்டு உனக்கு தொங்குறதே, இதுக்கு அஜாகலத்திரம்னு பேர், அது என்னது, எதுக்காக தொங்குறது என்ன கேட்டுது சிங்கம். ஆடு சிரிச்சுன்னே பதில் சொல்லித்து, நான் தாடி வளர்த்துட்டு இருக்கேன், ஏன்னா ஒரு விரதம் எடுத்துட்டு இருக்கேன், ஆயிரம் சிங்கங்களை அடித்து உண்ண வேண்டும், இது நான் எடுத்துட்டு இருக்கிற ஆடு சொல்றது வேணும்னு. அது ஒண்ணுமே பண்ண போறது இல்ல, சாப்பிட்டதும் இல்ல, இப்பவே பயம், அதுக்கு பீதி இருந்தாலும் வேணும்னு பேசித்து, நான் ஆயிரம் சிங்கங்களை கொன்னு சாப்பிட்டுட்டா தாடி எடுத்துடுவேன், க்ஷவரம் பண்ணிடுவேன். நேத்தோட தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது சிங்கம் முடிஞ்சு போச்சு. நான் பகவானை பிரார்த்திச்சுட்டே இருந்தேன், எங்க இன்னைக்குரிய சிங்கம் வரலே வரலேன்னு. நல்ல வேளை நீ இப்ப வந்திருக்கே, உன்னை கொன்னு சாப்பிட்டுட்டு தாடி எடுத்துட போறேன்னா பிடித்தது ஓட்டது சிங்கம், அங்க இல்லவே இல்ல. அது இல்ல இந்த ஆடு சாப்பிட்டுடுமான்னு கூட அது யோசிக்கவே இல்லை, ஓடியே படுத்து. இது வெற்று பேச்சு தானே, நிஜமா அந்த ஆடு ஒண்ணும் பண்ண போறது இல்லையோ. இத போல பேசுறதுக்கு கூட ராவண நடத்தல ஆள் இல்லாமலே போயிடுதான். இதத்தான் அரக்கார் ஆடழைப்பார் இல்லைன்னார். உண்மையான தமிழ் கருத்து பார்த்தால் ஆடுன வெற்றி, வெற்றி பெற்று கொடுக்கிறேன்னு சொல்றதுக்கு இனி ஆள் இல்லை. அப்படி சிறு மதிப்படைத்து இந்த சண்டை இன்னைக்கு சண்டையே வாழ்க்கை நினைச்சிட்டு இருக்கிற மந்திரிகளை ராவணன் வைத்துக் கொண்டான், மாண்டே போனான். அதனால சிறுமதி படைத்தவர்கள், ஷார்ட் சைட்டட் மந்திரிகளை நாம வச்சுக்க கூடாது. இது கம்பெனியா இருந்தாலும் அப்படித்தான், கொஞ்சமான லாங் சைட் இருக்கணும் இல்லையோ, ஃபோர் சைட் முன்னு கூட்டி பிளான் பண்றது இருக்கணும். ஓ, இது நடந்தா என்ன நடக்கணும்னு தெரியணும். அண்ட் லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ், இன்னைக்கு இதை வித்தா இந்த லாபம் கிடைக்கும்னு மட்டும் பார்க்க கூடாது. இதனால நம்ம மொத்தத்தினுடைய வேல்யூ பெருக போறதா. கடைசியா படிக்கிறோம், இன்னைக்கு ஒரு பரீட்சையில தொண்ணூறு வாங்குறதுக்காக மட்டுமா படிக்கிறோம்? நமக்கு ஞானம் வளரணுங்கிறதுக்காக படிக்கிறோம் இல்லையோ. அப்போ ஒரு ஷார்ட் டேர்ம் கோல்ல மட்டும் இருக்காமல் லாங் டேர்ம் கோல் மனசுல வச்சுருக்கிற மந்திரியத்தான் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாமல் கூடாது. அல்ப பிரஜைஹி. அடுத்து குறியாது ந தீர்க்க சூத்திரைஹி. சில பேர் இருக்கா காலம் தாழ்த்துறதே அவளுக்கு வேலை. ஆறின கஞ்சி பழங்கஞ்சின்னு சொல்றோம் இல்லையோ, காலத்தோடு செய்யப்பட்ட உதவி, அந்த உதவிதான் ஞாலத்தில் மானப்பெரிது. காலம் தாழ்த்தி எந்த உதவி பண்ணா என்ன லாபம்? நம்மள ஒருத்தர் கூப்பிடுறார், சுவாமி நிச்சயதார்த்தத்துக்கு வந்து அவசியம் நடத்தி கொடுங்கோள் அப்படின்னு பத்திரிகை கொடுத்தார். நான் மறந்தே போயிட்டேன். நமக்கு எப்பவுமே காலம் தாழ்த்தி செய்தே பழக்கம். நிச்சயதார்த்தம் ஆகி கல்யாணம் ஆகி சீமந்தாகி குழந்தை பிறந்து புண்ணியாகவச்சனத்துக்கு போய் நின்னேன். குழந்தை பிறந்து பத்தாவது நாள் முடிஞ்சு பதினோரு நாள் பேரிடுவாளோ இல்லையோ, தொட்டிலிட்டு புண்ணியாவச்சனத்துக்கு போய் நீ நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிட்டு இருந்தீர், அதுக்காக வந்துட்டு போலான்னு வந்து என்ன சிரிக்க மாட்டாளா? அதனால காலம் தாழ்த்தி செய்வதே கூடாது, காலத்தோட செய்யப்பட வேண்டும். காலம் தாழ்த்திட்டால் ஏன் ஜஸ்டிஸே என்ன சொல்றப்ப, ஜஸ்டிஸ் டிலே பண்ணாலே டினை பண்ணத்துக்கு சமம்னு சொல்லலையா? அதனால சடக்கென்று முடிவெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட மந்திரி தானே ஹனுமான், நயசாதகர். சீக்கிரமா முடிவெடுத்துருவார், ஆராய்ஞ்சு முடிவெடுப்பார், எடுத்த முடிவை நன்னா நடைமுறைப்படுத்திடுவார். அதுல என்ன எதிர்ப்பு வந்தாலும் தகர்த்தெறிந்து வேலையை முடிச்சிருவார். இதெல்லாம் ஹனுமானுக்கு இருக்கிற பெருமை. அந்த மாதிரி மந்திரியத்தான் வச்சுக்கணும். சுக்ரீவன் இத்தனை பெரிய வலிமைமிக்க வாலியை ஜெயித்தான் என்னால் தனக்கு மந்திரியாக ஹனுமானை வைத்துக் கொண்டிருந்தார். அதுதான் அவருக்கு இருக்கும் பெருமை. அப்ப காலம் தாழ்த்துபவனோடே கூடுவது கூடாது. ஆட்டமே நாளை பார்க்கலாம், ஆட்டம் நாளை பார்க்கலாம், இப்படி செய்யலாமா? இன்றே செய்க, நன்றே செய்க, இன்றே செய்க, இப்பொழுதே செய்கன்னு சொல்ற மூல்யம். அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கு படிங்கிறோம். அந்தந்த சமயத்துக்கு செய்ய வேண்டியது உட்காண்டிருப்போம் உட்காண்டிருப்போம், சட்டுன்னு எழுந்திருக்க மாட்டோம். ஒரு போன் அடிச்சுட்டே இருக்கும், வாசகதவை தட்டின்டே இருப்பா. ஒரு நிமிஷம் உட்காரோம் பாருங்க, தட்டுற சத்தம் காதுல கேட்ட உடனே சட்டுன்னு எழுந்திருந்தா ஓ ரொம்ப ஆக்டிவா இருக்கார், அப்ப அவருக்குன்னு சோம்பல் இல்லைன்னு அர்த்தம். தட்டடமே இன்னும் ரெண்டு நிமிஷம் நான் தானே போய் திறந்தாகணும், அவரும் வாசலை விட்டு போறது இல்லையோ இல்லையோ, நான் தானே டெலிபோன் எடுத்தாகணும், இல்லைன்னா அது நாலு தரம் அடிக்கத்தானே போறது. நாலாந்தரம் அடிக்கிறச்சே போய் ஒருத்தர் எடுக்கிறார், நாலு தரம் கதவை தட்டினா தான் திறக்கிறார். அப்படின்னா காலம் தாழ்த்தவர் சோம்பல் மூடிடுத்துன்னு அர்த்தம். அப்படிப்பட்டவனையும் மந்திரியாக வைத்துக் கொள்ளக்கூடாது. இன்னொருத்தர் இருக்கார், நினைக்கிறதுக்குள்ள எத்தியானம் பண்ணிட்டு வந்துருவார்.
அது வெறும் பதட்டம். வெறும் பதட்டம் இருக்கிறவனையும் மந்திரியா வைத்துக் கொள்ளக்கூடாது. நாலாவது வகை ஒருத்தர் இருக்கார், நன்னா ஸ்தோத்திரம் பண்ணுவார், ஒரு வேலை செய்ய மாட்டார். இந்திரனே சந்திரனே குபேரனே உன்னை போல இருக்கிறவா யார் இருக்க முடியும், அவசியம் நானே பண்ணிவிடுறேன், தலையாட்டின்டே இருப்பா, ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருப்பாளே தவிர ஒரு காரியத்துக்கு உதவ மாட்டார்கள். யார் எடுத்துரைக்கிறானோ அவனைத்தான் மந்திரியா வச்சுக்கணும். ராஜாவே தப்பு பண்ண போனாலும் இது தவறு, இந்த வழி போகக்கூடாது, இது மக்களுக்கு நல்லது அல்ல அப்படின்னு எடுத்துரைப்பவன் மந்திரியாக இருக்க வேண்டும். என்ன பேசினாலும் ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருந்தா, கத்திரிக்காய் ரொம்ப நன்னா இருக்கே, ஆமாமா அதனாலதான் தலையில கிரீட்டம் வச்சிருக்கு பாருங்கன்னார் ஒருத்தர். கத்திரிக்காய் ரொம்ப மோசம், அதனாலதான் தலையில ஆணி அடிச்சிருக்கான் பாருங்க பெருமாள்னார். அப்ப ராஜா எப்படி சொன்னாரோ ரெண்டுத்துக்குமே பதில் சொல்லிட்டாரோ இல்லையோ. ராஜாவுக்கு கத்திரிக்காய் பிடிச்சிருக்கா, அப்ப தலையில கிரீட்டம் இருக்குன்னு வச்சுங்கோ, கத்திரிக்காய்க்கு மேல இருக்கிற காம்பே. இல்ல இல்ல ராஜாவுக்கு கத்திரிக்காய் பிடிக்கலையா, தலையில ஆணி அடிச்சு பெருமாள் உட்காத்தி வச்சிருக்காருன்னு வச்சுங்கோ. ஆக மொத்தத்துல ராஜாவுக்கு பிடிச்சாப்புல பேசினால் அவனையும் மந்திரியாக வைத்துக் கொள்ளக் கூடாது. இந்நால்வரும் விலக்கத்தக்கவர்கள்னு சொன்னார். இனி கொள்ளத்தக்கவர்கள் ஆறுன்னு பார்ப்போம்.